சிம்ம ராசி உத்தரம் நட்சத்திரம் இது சூரியனோட நட்சத்திரம் தசா காலங்கள் ஆறு வருடம் என்னோடய கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க ஐந்து வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு பதினஞ்சு வயசு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாதசை பதினஞ்சு ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் செவ்வாதசை நடப்பில் வரும் இப்போ இருபத்தி ரெண்டு வரைக்கும் செவ்வா தசை வருது படிக்கக்கூடிய காலத்தில் அதாவது பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே இருபத்தி ரெண்டு வரைக்கும் செவ்வாதசை இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் அதாவது செவ்வாதசை அப்படிங்கிறது நன்மை செய்யக்கூடிய தசை இந்த ராசிக்கு இந்த வயசுல இதுதான் நடக்கும் செவ்வாதசை தான் நடக்கும் இப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகிறது நல்லதா இப்போ செவ்வாதசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகிறது நல்லதா அதுலேயும் செவ்வாதசை நடக்கக்கூடிய நபர்கள் இது செவ்வாதசை அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு யோக தசை தான் பாகிஸ்தானாதிபதி தசை தான் அப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் அஷ்டமாதிபதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரமாகறதும் ஆறாம் அதிபதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரமாகறதும் அதாவது ஆறாம் அதிபதினாக்கா அவரோட நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம் ஏழாம் அதிபதினா அவர் தான் உத்தரட்டாதி போரட்டாதி இதில் ரெண்டு நட்சத்திரத்துலேயும் நாலரை மாத காலங்கள் வக்ரமாகிறது தசா நடத்தக்கூடிய செவ்வா தசை இருக்கு இல்லையா இது கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும் எது ரீதியான மனசு ரீதியாக நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் படிப்பில் வந்து முயற்சிகள் எடுத்து படிச்சிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் கவனத்தில் எடுத்துங்க இது செவ்வாதசை இப்படி தான் இருக்கும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரமாகிறது கொஞ்சம் மனசு ரீதியாக பாதிக்கும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துட்டிங்கனாக்கா இது இருக்காது அந்தளவுக்கு இருக்காது அப்போ படிக்கக்கூடிய காலம் அப்படின்றது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவான தசையாக இருந்தால் செவ்வாதசை நல்லாவே இருக்கும் ஏன்னால் யோகாதிபதி தசை தான் இது அப்போது கெடுபலன்கள் வராது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் ராகு தசை பதினெட்டு வருடங்கள் இந்த ராகு தசை மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா ராகு வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்து தான் இந்த இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னு சொல்ல முடியும் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும் அதுலேயோ அந்த வீடு கொடுத்த கிரகம் யோகராக இருந்தால் சிறப்பு அப்படி தான் எடுத்துக்கணும் இந்த ராசிக்கு சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணாலோ அப்படி இல்லை உங்கள் லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இருந்து தசை பண்ணாலோ இந்த ராகுபகன் அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுத்துரும் இருபத்திரெண்டு வயசுக்கு மேலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே வருது இந்த ராகு தசை அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய இடம் அப்படின்னாக்கா சூரிய சந்திரன் வீடு செவ்வாய் வீடு நன்மை செய்யாத இடம் அப்படின்னாக்கா சனியோடைய வீடு புதனுடைய வீடு சுக்கரனோட வீடு இந்த வீட்டுக்கு அது மாதிரி இருந்துச்சுனாக்கா குருவுடைய வீடு நன்மை செய்யக்கூடிய இடம் இந்த நன்மை செய்யாத சனி சுக்கரன் புதன் இந்த மூன்று இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சின்னு வச்சிங்களேன் இப்போது வேலை வாய்ப்பில் நிறைய பேருக்கு பஞ்சாயத்து வந்திருக்கும் வேலை வாய்ப்பு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் மறைமுக சுப தொடர்பு தான் இத்தனைக்கும் லக்கணத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்துச்சுருக்கா மறைமுக சுப தொடர்பு இந்த ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அதாவது சனியோட வீடு சுக்கரனோட வீடு இது வந்து நன்மை செஞ்சுட்டே வந்திருக்கும் இதுக்கு முன்னாடி இப்போ அஷ்டம சனி ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம் ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பில் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம் நெருக்கடிகள் அதிகமாக கொடுத்துருக்கலாம் சம்பள உயர்வு வராமல் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம் ஒரு சில பேருக்கு வந்து வேலை கூட போயிருக்கலாம் இப்போ வேலை போனவங்களுக்கு வேலை கிடைக்கும் சம்பள உயர்வு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா சம்பள உயர்வு கிடைக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிறைய நெருக்கடி வீட்லேயும் நிறைய நெருக்கடிகள் இது மாதிரி மனசார்ந்த நெருக்கடிகள் வேலை சார்ந்த நெருக்கடிகள் இது எல்லாமே ஓரளவுக்கு இந்த வக்ர காலங்களில் கொஞ்சம் நிவர்த்தியாகவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டால் கூட உங்களுக்கு தசை நடத்தக்கூடிய கிரகம் இது மாதிரியான இடங்களில் மறைமுக சுபத்தோடல இருந்துச்சுனாக்கா இப்போ சனி வரும்போது கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்துருக்கும் அந்த கஷ்டங்கள்லேருந்து ஓரளவுக்கு விடுதலை புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த ராகு தசையில உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு எடுத்துக்கலாம் இந்த சனி பக்கர காலத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணீங்க இப்போ திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு ஏன்னா இந்த வயசுல வருது ஒரு சில பேருக்கு வந்து பதினெட்டு பத்தொன்பதுல கூட திருமணம் நடந்துடுது அது வந்து செவ்வாயோட தசையில வரும் செவ்வாய் தசையில் ஒரு சில பேருக்கு வந்து பொம்பளை பிள்ளையா இருந்தால் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் அந்த டுவெல்த்து முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க வறுமை காரணமாக அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த செவ்வாதசையில் ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்கிறது உண்டு இப்போ இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலேனா இந்த ராகுதசை உங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கணும் பதினெட்டு வயசில் உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் கூட இந்த ராகுதசை திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது அது தான் தீர்மானிக்கணும் ஏன்னா ராகுதசை நல்லா இருந்துச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கைங்கிறது நல்லபடியாக போகும் கணவன் மனைவி ஒற்றுமை பசங்க அது மாதிரி வளர்ச்சி வேலைவாய்ப்பு எல்லாமே பொருளாதாரம் அதுக்கு சம்மந்தமாக முன்னேற்றங்கள் எல்லாமே இந்த ராகுதசை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இப்போ ராகுதசை சரியில்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் இது இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணிங்கன்னா திருமணம் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும் இந்த ரெண்டரை வருஷத்தில் திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது அதாவது அவயோகம் செய்யக்கூடிய வீடு அப்படின்னாக்கா சனியுடைய வீடு சுக்கரனோட வீடு புதனோட வீடு இது மாதிரியான இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும் இப்போ வந்து திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோட திருமண ரீதியாக நீங்கள் முயற்சி பண்ணுறது நல்லது குழந்தை பாக்கி இல்லையா குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும் அக்ரகாலங்கள் காலங்கள் நல்லாவே இருக்கும் குழந்தை பயக்கத்துக்காக எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும் திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வரும் தாழ்ந்து போகிறது நல்லது எதையுமே விட்டு கொடுத்து போகிறது நல்லது இந்த டைமில் ரொம்ப கோவம்லாம் அதிகமாக வரும் கணவன் மனைவிக்குள்ளே ஏன்னா வீட்டுக்குள்ளே தான் அந்த கோவத்தை காட்ட முடியும் வெளியே எங்கேயுமே காட்ட முடியாது இப்போ வேலை செய்யக்கூடிய இடங்களை பார்த்தீங்கன்னு மேல் மேலதிகாரி கீழே இருக்கிறவங்களுக்கு போட்டு ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இல்லையா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கனாக்கா இது மாதிரி மன அழுத்தம் இருக்கக்கூடிய காலத்தில் தான் இது மாதிரி டைம் சரியில்லாததுல தான் ரொம்ப கஷ்டத்தையே கொடுத்துன்னு இருப்பாங்க அவங்க இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும் நீங்க எதிர்பார்ப்புகள் வேலை ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சி தொழில் ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சி அது மாதிரி எடுத்துக்கலாம் இது மாதிரி ரொம்ப நெருக்கடி இருக்கு இல்லையா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இது எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகும் கொஞ்சமா கிளியர் ஆகும் வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய வாக்குவாதங்களா இருந்தாலும் சரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய வாக்குவாதங்களா இருந்தாலும் சரி இது எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ள வந்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு இந்த சனி வக்கர காலம் பெருசாக பண்ணாது அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக பாதிப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்காது ரொம்ப லேட் ஆகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அதிலே டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறவங்க மறு வாழ்க்கைக்காக ட்ரை பண்ணுறவங்க அவங்களுக்கு எல்லாம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதெல்லாம் வந்து ரிலீஃப் இப்போ அஷ்டம சனிலேருந்து ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த ராகுதசில பின்னாடி ஆறு வருஷத்துல இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன் இப்ப முப்பத்தி நாலு வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறீங்கனாக்கா முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது பெருசாக முதலீடு வேண்டாம் இந்த டைமில் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் தொழில் பண்ணுறது வேலை வாய்ப்பில் கூட எதிர்பார்ப்புகள் வேண்டாம் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும்னு நினச்சிட்டு போயிட்டே இருங்க வாக்குவாதங்கள் வேண்டாம் வேலை செய்கிற இடத்துல வேலையை மாற்றுறதோ தொழில் மாத்துறதோ இந்த காலகட்டங்கள் நல்லது கிடையாது நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை இந்த குருதசை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் குருதசைக்கு சிறப்பாக இருக்கும் ஏன்னா ராகுதசைக்கு நெகட்டிவாக சொன்ன மாதிரி குருதசிக்கு சொல்ல முடியாது குருதசை இப்போ வந்து கோச்சார ரீதியாக பதினோராம் இடத்துல இருக்கு சிறப்பு லாபஸ்தானத்துல இருக்கு ஆனால் குருதசை தசை ஒரு சில பேருக்கு சரியில்லாத இருப்பாங்க இப்ப வந்து சனி வக்கர காலத்தில் ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும் இப்போ குரு பயிற்சி ஆயிடுச்சு குரு பயிற்சி ஆன பிறகு ஒன்றும் மாற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கலாம் சுய ஜாதகத்துல குரு பகவான் சரியில்லை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து தசை பண்ணா இப்ப வந்து கடனை கடன் அதிகமாக கொடுத்திருக்கும் நிவர்த்தி ஆகும் வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அதாவது கொடுத்த பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு இப்போ குரு சரியில்லை தசை நடத்தக்கூடிய கிரகம் மறைவு மறைவுஸ்தானத்துல இருந்து தசை பண்ணுது இல்லை ராகு கேதுவோடு சேர்ந்து தசை பண்ணுது இப்போ வந்து கடனை கொடுத்துச்சு வந்தவுடனே குரு தசை ஆரம்பிச்சு ஒரு வேலை கொடுத்தது நல்லா போயிட்டு இருக்குன்னு பார்த்தேன் ஆனா கடைசியில் பாத்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனைல கொண்டு வந்து விட்டுச்சு இல்லை குடும்ப வாழ்க்கை சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லை நீங்க எது சரியில்லைன்னு சொன்னா கூட சரி இந்த நாலரை மாச காலத்துக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும் அதாவது தசை உங்களுக்கு மற்றபடி தசை நல்லா இருக்குன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த குரு தசைங்கிறது நல்ல யோக தசை தான் இது வந்து அஷ்டமாதிபதி தசையாக வந்தாலும் ராசிக்கு பூர்வ புனி சனாதிபதி தசை உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும் சனி வக்ரத்தை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல அடுத்து வரக்கூடிய குரு வக்ரம் கூட உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஏன்னா பதினோராம் இடத்துல பதினோராம் இடத்துல இருக்குது கோச்சார ரீதியான உங்களுக்கு கெடுக்காது அஷ்டம சனி நடக்கும்போது நட்பு கிரக தசை தான் உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வருமானம் வரும் ஒரு பக்கம் செலவாயினே வரும் தேவையில்லாத செலவு அந்த தேவையில்லாத செலவு கம்மி பண்ணிக்கோங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை கம்மி பண்ணிக்க வேலை செய்கிற இடத்துல இது எல்லாமே நீங்க கண்ட்ரோலுக்குள்ளே வந்துட்டிங்கனாக்கா அந்த குருதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம் ஐம்பத்தி ஆறு வயசுல இருந்து எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை சனி தசையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அஷ்டம சனி இது சனி வக்கரம் ஆனாலும் சரி வக்கர நிபத்தி ஆனாலும் சரி ஒரே மாதிரியா இருக்கும் வித மாற்றமும் கிடையாது என்ன ஒன்று இது ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுனால சனி தசையில் கண்டிப்பா கடன் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க கடன் நோய் வழக்கு ஏதாவது ஒன்று இருக்கும் அதிகபட்சமா போனா ஒரு சில பேருக்கு வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்டிருந்தால் வேலை ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும் அப்படி இல்லைனாக்கா இடம் ஏன்னா நாலாம் அதிபதி இல்லையா செவ்வாய் இந்த ராசிக்கு வேலை ரீதியாக பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும் இது பாகிஸ்தான அதிபதி வேற இப்ப அவர் கொடுப்பாரு அதாவது செவ்வாய் கொடுப்பாரு சனி கெடுக்கும் அது மாதிரி சனி சம்மந்தப்பட்டிருந்தால் உங்க சுய ஜாதகத்துல அது மாதிரி இருக்கும் இப்போ இந்த தசையில் ஆறாம் அதிபதி தசை ஏழு குடைய தசை உடல்நிலை தொந்தரவுகளும் அதிகமாக கொடுத்துருக்கும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க நோய் நொடி பிரச்சனைகள் இந்த மாதிரி கடன் பிரச்சனை கண்டிப்பா அந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணுறது நல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களை வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது இது அஷ்டம சனியில் கொஞ்சம் சனி தசை பண வரவுகளை தடுத்துனே இருக்கும் கொடுக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கொடுக்கணும்னு நினைப்பீங்க கொடுக்க முடியாது உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும்னு நினைக்க அது வரத்துக்கு ரொம்ப தடையாக இருக்கும் நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு ரொம்ப தடையாக இருக்கும் இப்போ ஒரு அளவுக்கு ரிலீஃப்னு சொல்லிக்கலாம் அது உங்கள் தசையை பொறுத்து இந்த தசைங்கிறது கொஞ்சம் எழுபறையாகவே இந்த காலகட்டங்கள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும் எதையுமே மனசை தேர்த்திக்கிறது நல்லது இந்த சனி தசையில் ஆனால் கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லலை கெடுதல் நடக்காமல் நீங்கள் பார்த்துங்க நல்லது உண்டு இது வந்து இந்த வக்ர காலங்களில் ஓரளவுக்கு ரிலீஃப் இந்த அஷ்டமசனிலிருந்து ஓரளவுக்கு ரிலீஃபு இப்போ மருத்துவ செலவுகள் இருக்கா அந்த மருத்துவ செலவுகள் இருக்காது உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்குது எதுலேயுமே வந்து கொஞ்சம் நேர்மையாக இருந்துட்டிங்கனாக்கா நல்லது தொழில் வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடும் இருந்துட்டிங்கனாக்கா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை புதன் இது இந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் பதினோராம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு நன்மை செய்யாது நியூட்ரல் கிரகம் இது வந்து கும்பராசிக்கு குரு மாதிரி முதல் பத்து வருஷம் நல்லது பண்ணும் பின்னாடி ஏழு வருஷம் கெடுதல் பண்ணும் இது வந்து எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது நான் சொன்ன என்னோட கணக்கு பணி எழுபத்தி அஞ்சுல ரெண்டு வரைக்கும் இந்த தசை முதல் பத்து வருஷம் நல்லாயிருக்கும் பின்னாடி ஏழு வருஷத்தில் கெடுபல்கள் அதிகமாக கொடுத்துரும் அது எது சார்ந்து கொடுக்குனாக்கா நோய் நோய் பிரச்சனை அது இதுன்னு ஏதாவது ஒன்று கொடுக்கும் ஏன்னா பின்னாடி வரக்கூடிய ஏழு வருஷமும் உங்களுக்கு தான் இருக்கணும் பெரும்பாலும் வந்து பெருசாக கெடுதல் பண்ணாது ஏன்னா செவ்வா புத்தி அந்த ராகு புத்தி குரு புத்தி இதெல்லாமே இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்ல ஒரு அமைப்பில் வந்துடும் நல்லது செய்யக்கூடிய கிரகமாக வந்துடும் அது கடைசியாக வரக்கூடிய சனி புத்தி தவிர்த்து அதனால் சனி புத்தியும் வந்து அந்த அளவுக்கு பெருசாக பண்ணாது உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலும் அந்த அமைப்புங்கிறது கரெக்டாக உக்காந்துட்டு இருக்கும் அது வந்து நல்ல நட்சத்திரம் அதுமாரி உக்காந்துச்சுனாக்கா அந்த தசை உங்களுக்கு பெருசாக கெடுபல்களை இந்த புதன் தசையில் கொடுக்காது அதனால் இது எந்த வயதில் இருக்கிறீங்களோ இந்த வயதில் கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது இரண்டாம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால குடும்ப பொருளாதார வரவு உண்டு ஒரு பக்கம் ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கும் பொருளாதார வரவு கண்டிப்பா வந்துட்டே இருக்கும் அப்படி இல்லைனாக்கா பசங்களோட வளர்ச்சி வாரிசுகளோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் வாரிசுகளுக்கு வந்து வேலை கிடைக்கிறது அது மாதிரி சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது பேரப்பிள்ளைகள் அது மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏதோ ஒரு நெருக்கடிகள் இருக்குன்னு வச்சுக்கலாம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நெருக்கடிகள் இருக்குன்னா அந்த நெருக்கடிகள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது ஓரளவு ரிலீஃப் ஆகும் இந்த தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்ர காலங்கள் அப்படிங்கிறது தசாபுத் ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும் நன்றி